தாட்சாயினி, தாட்சாயினி, கொஞ்ச நேரத்துக்கு காப்பி எடுத்துட்டு வாம்மா, வாயெல்லாம் ஒரு மாதிரி கசந்தாப்புல இருக்கு. அந்த எடுத்துட்டு வரேன் அத்தை, ஒரு நிமிஷம். ஆ சரிம்மா. ம் ம் என்ன ஆளுக்கு மூஞ்சி தொங்கி போய் கிடக்கு, பின்னாடி திரும்பி வச்ச மாதிரி இருக்கு, என்னாச்சு? ஆ ராச கண்ணுக்குட்டி, ராச கண்ணுக்குட்டி, என்னப்பாச்சு உங்களுக்கு? ஏதாச்சும் மழை தலை மேல விழுந்துட்டோ, இல்ல நைட் எல்லாம் வேலை செஞ்சு களைப்பா இருக்கீங்களா? ஆ சரி சரி. என்ன வேலைப்பா செஞ்சீங்க? கலெக்டர் வேலைக்கா போயிட்டு வந்தீங்க? கலெக்டர் வேலைக்கு காசு எவ்வளவு கொடுத்தாங்க? ஆ வார சம்பளமா இல்ல மாச சம்பளமா இல்ல தினக்கூலியா? என்ன வேலைக்கு போயிட்டு வந்தீங்க கலெக்டரே? எப்ப குட்டி கலெக்டரே, எப்ப ராச கலெக்டரே, ராச கலெக்டரே? அத்தை குடு மருமவள, நாக்கெல்லாம் வறண்டு போய் கிடக்கு, ஒரு காபி குடிச்சாதான் நல்லா இருக்கும் பாத்துக்கோ. ஆமா குடு குடு குடு. ஆமா தரேன், ரெண்டு மாத்திரை சேர்த்து தர சொல்றேன் ரகுவை. ஆல்ரெடி அவன் சொல்லிட்டு தான் போயிருக்கான், சுகர் லெவல் அதிகமா இருக்கு, காஃபி டீ எல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதுல நீங்க என்னன்னா காஃபி போடு, இதை போடு, அதை போடுன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அத்தை, நான் உங்க பேரனுக்கு ஃபோன் பண்ணிடுவேன், ஸ்ட்ரைட்டா பாத்துக்கோங்க. நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்கல்ல? ஷோ இவ வேற ஒருத்தி. குடாமா குடுத்துட்டு என்ன வேணா பேசு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவன்கிட்ட என்ன ராவிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவன்கிட்ட நான் என்ன ராவ போறேன், சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். அதான் மூஞ்சி திருப்பி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அது என்ன விஷயம் ஏது விஷயம், மழை எதனா உடஞ்சி தலையில விழுந்துட்டா, இல்ல கலெக்டர் வேலைக்கு போனீங்களே நைட்டு சம்பளம் எதனா தரலையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ம் ஏன் அத்தை குழந்தைய போட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? யாரு உன் பேரன் குழந்தை என்ன, நீ அதை பார்த்தா அவன் எவ்வளவு விவரமா பேசுறான் இந்த வயசுலயே. சும்மா இருங்க அத்தை, அவனே எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வருத்தத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீங்க வேற. அப்படி ஒரு யார் விட்டுட்டு போனாங்களா? ஆ இந்த அளவுக்கு சோகம்.
நேத்து அனு போனா இன்னைக்கு மாமா மாமாவை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா உன் மாமனும் அம்மாவும் வேலை செய்ய வேண்டாம், உன் கூடயே உட்காந்துக்கிட்டு இருக்கட்டும். ஆமா நீ நினைச்ச நேரத்துக்கு சாக்கி பிச்சி எல்லாம் திங்கிறலா, ஓசிலே தருவான் கடைக்காரன், காசு வாங்கிட்டு தானே தரான், அப்போ வேலை செஞ்சாதான் தருவான். ஆமா அத்தை விடுங்க அத்தை. சரி சரி காப்பியை குடு, ஒரு காப்பி குடிச்சாதான் தலைவலி ஓயமா சின்ன மண்டகனுக்கு. ம் இந்தாங்க. சரி அத்தை எனக்கு வேலை இருக்கு, நீங்க அவனை பாத்துக்கோங்க சரிங்களா? நான் கீழே போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன். ஆமா பேசணும்னு நினைச்சேன், அனுப்பிலேயே ஆடி மாசம் அவன் அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டா. சரி அவளுக்கு இன்னும் தாலி கயிறு மாத்தாம இருக்குல்ல, தாலி கயிறுல எப்ப மாத்துற ஐடியால இருக்க? இந்த ஆடி மாசம் மாத்தி விட்டுலாம்ல. சின்னத்தை பேசுறீங்க, ஆடி மாசம் எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாதுல. எடி கூறுக்கட்டவில்ல, அது எனக்கு தெரியாமையே இருக்கு. ஆடி பதினெட்டுடி, அதான் ஆடி பெருக்கு, அன்னைக்கு தாலி கயிறு எல்லாரும் மாத்திப்பாங்க, நல்ல நாள் பத்துக்கோ. ஆமா அன்னைக்கே இவங்களுக்கும் தாலி பிரிச்சு கோத்துருவோம், என்ன சொல்றா? ஆஹ் சரியாதான் இருக்கு, ஆனா அவங்க தானே அத்தை பேசணும் அவங்க பொண்ணுக்கு. என்னடி பேசி பேசிக்கிட்டு இருக்கா நீ? ஏன் ரகு நம்ம பையன் இல்லையா? அவங்க பேசல அப்படின்னா நம்ம தான் எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். உனக்கு மறந்தாப்புல அவங்களுக்கும் மறந்துருக்கோம். ஆமா ஏற்கனவே அவ குழந்தைய இழந்திருக்கா, அந்த நேரத்துல அவங்க வீட்டுல இதெல்லாம் ஞாபகமும் இருந்திருக்காது, செய்யணும் அதை எடுத்து இதை எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆஹ் சரி விடு, இப்பதான் எல்லாமே முடிஞ்சிட்டுல பிரச்சனை எல்லாம், சிப்ப எடுத்து நல்லபடியா பண்ணுவோம். ஆனா அத்தை அவங்க வீட்டுல தானே அத்தை பேசணும் எல்லாத்தையுமே, நம்ம எப்படி அத்தை எடுத்து பண்ண முடியும் சொல்லுங்க? என்ன மருமவளை இப்படி சொல்ற நீ? ஏன் அப்ப உனக்கு அவ மருமவ இல்லையா? இந்த வீட்டு பொண்ணு தானே அவ, கல்யாணம் பண்ணி அப்படிதானே கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். இங்க பாரு மருமவள, அவளும் இந்த வீட்டு பொண்ணுதான் அப்படின்னு வாய் வார்த்தைக்கெல்லாம் சொல்லல, அவ இந்த வீட்டு பொண்ணுதான் சரியா? அதை முதல்ல நினைவுல வச்சுக்கோ. முதல்ல அனுவோட அம்மாக்கு போன் பண்ணி சொல்லுவோம். ஆஹ் சரிங்க அத்தை, நான் போய் போன் எடுத்துட்டு வரேன். ஆஹ் சரி.
தாச்சி பாட்டி பசிக்குது, மாமா வேணும்.
என்னையோ அம்மா உலக அதிசயத்திலே உலக அதிசயம். ஆமா, உன் பேரன் பசிக்குதுன்னு சொல்லிட்டான் பாரு. போ, போயிட்டு எதனா எடுத்துட்டு வந்து கூடு. ஆஹ் சோறு சாப்பிடு சோறு சாப்பிடுனாலே உனக்கு விஷம் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ உலக அதிசயத்துல முக்கியமான அதிசயம் இதுவா தான் இருக்கும். போயிட்டு நான் வேணா கின்னஸ் புக் இருக்காம அந்த கிண்ணத்துல எழுதிட்டு வந்துடுறேன். பேசிக்கிட்டே இருக்கேன், மூஞ்சி திருப்பறத பாரு வாண்டு. ஐயோ அத்தை, அவன் கிட்ட போட்டு நீங்க சண்டை கிழக்காதீங்க. அவன் பாட்டுன்னு இருக்கட்டும் விடுங்க. அழுக ஆரம்பிச்சானா அம்மா அம்மான்னு ஆரம்பிச்சிருவான். சும்மா இருங்க அத்தை, வீட்டுல வர அவ இல்ல. நான் எதுவுமே சொல்லலாமா அவன் பேரனை. போ, போய் ஏதாச்சும் திங்கிறதுக்கு எடுத்துட்டு வா. ம் சரி, நான் போயிட்டு அவனுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு போன் எடுத்துட்டு வரேன்.
வாடா நல்லவனே, என்ன இங்க? ஏன்டா நான் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதே இல்லையா என்ன? ஓவரா பேசுற, ஏதோ நீ மட்டும்தான் ஷிஃப்ட் பாக்குற மாதிரி பேசுற. அடங்குடி, உனக்கு முன்னாடியில இருந்தே நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். என்ன இப்போ கல்யாணம் ஆனதுல இருந்து கொஞ்சம் லைட்டா வர்றது இல்லாம போச்சு. மத்தபடி உன்னை விட நான் தான் இங்க வேலை செய்வேன். மூடு. யாரு நீ? பேசாதடா, உன்னால என் வாழ்க்கையே போயிட்டுடா. அமைதியா போட்டிட்டு சொல்லிட்டேன். ஆமா. ஆ, அப்படி என்ன பண்ணா உன் வாழ்க்கை போற அளவுக்கு? ம் என்ன பண்ணியா? இங்க உன் ஷிஃப்டே நான் சேர்த்து பாக்குறேன்டா பரதேசி நாயே. உன் ஷிஃப்டே சேர்த்து பாக்குறதும் இல்லாம அவளை போய் பார்க்க கூட முடியலடா. பாக்காததுனாலே எங்க பிரேக்கப் ரொம்ப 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 பெருசாகிக்கிட்டே இருக்குடா. டே டே டே, ரெண்டு பேரும் அன்னைக்கு ஜோடியா தானே வந்தீங்க, அப்புறம் என்ன? ஜோடியா வந்தா மட்டும் போதுமாடா? ஜோடியா இருக்க வேண்டாமா? மச்சான் நீ பேசுறத பார்த்தா ஏதோ ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்கே. வேண்டாம்டா மச்சான், சொல்றது கேளு, கல்யாணம்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் பாரு பிரிச்சு வச்சிருவாங்க. ஆ புரியல. சின்னத்த சொல்ல மச்சான், எங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சுட்டாங்கடா. என்னடா சொல்ற, பிரிச்சு வச்சுட்டாங்களா? என்னடா? ஆடி மாசம் தனித்தனியா இருக்கணுமா? ஆடி மாசம் அம்மா வீட்டுல அவளும் என் அம்மா வீட்டுல நானும் இங்கேயும் முடியல மச்சான். சூப்பர் டிசிஷன் மச்சான். ஷார் மச்சான் இதை எக்ஸிக்யூட் பண்ணது? இரு இரு நானே சொல்றேன். கண்டிப்பா இதை எக்ஸிக்யூட் பண்ணது உங்க பாட்டியா தான் இருக்கும். உங்க பாட்டிக்கு இதை விட்டா வேற வேலையே இருக்காது. ஆமா, ஏதோ போட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆப்படிச்ச மாதிரி. மச்சான் அந்த பொண்ணு என்ன போயிட்டாலே இருக்கால, உன் மாமா பொண்ணு உன் பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்தா. புட்டா பாரு கண்ணத்துல சும்மா என்ன அடி. டேய் அவன் இந்த கார்த்தி இருக்கான்ல, ஜெனிஃபரோட ஹஸ்பண்ட், அவன் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே, அதான்டா அடி வாங்க நானே. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களாடா. லவ்வா? ஆமா, அந்த மண்ணாங்கட்டியே தான். அதனாலதான் உன்னை விட்டுருக்கான். என்னடா சொல்ற? ம் லவ்வே தான். லவ்ல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. பயப்புள்ள கொஞ்சம் வாய் அதிகமா விட்டுருச்சு. அதை கேட்ட உடனே உங்களுக்கு செம்ம கோபம், அதான் ரெண்டு விட்டுருக்கா. மச்சான் நீ எல்லாம் கிரேட் எஸ்கேப் பாத்துக்கோ. ஆமா, சும்மா பேசுனதுக்கே கண்ணத்துல கை வச்சுட்டான். மவனே, நீ கண்டி தாலி கட்டி அவ கூட குடும்பம் நடத்திருந்த சோலி முடிஞ்சிருக்கும். ஆமா, இருக்கிறவ கூட குடும்பம் நடத்த முடியல, இதுல இல்லாதவ கூட வேற நான் குடும்பம் நடத்துறேன். போடாங் இவனே, சின்ன உன் வயித்தெரிச்சல் தான் நினைக்கிறேன். அப்கோர்ஸ் மச்சான், அதுல உனக்கு என்ன சந்தேகம்? எல்லாம் என்னுடைய வயித்தெரிச்சல் தான், இல்லன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது எப்படிங்க சார் ரெண்டு ஷிஃப்டையும் சேர்த்து பார்க்க சொல்லுவீங்க? உங்க வேலையும் நான் சேர்த்து பார்க்கணும். ஆனா டே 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 நீ பண்ண கூட்டுலாம் சொல்லவா வேணும்? என்னென்ன பண்ண மச்சான்? மச்சான் இந்த ஷிஃப்டையும் சேர்த்து பார்த்துக்கோன்னு சொல்லி அந்த ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டிட மாட்டேன். ம் மாபனே கடனி ஓவரா பேசாதடா, உனக்கும் வரும். அது வரும்போது பாத்துக்கலாம் மச்சான். ஷிப் எனக்கு வராது. போன் வருது பாரு பக்கி, போன் எடுத்து பேசு. சரி, என் ஆள் தான் நினைக்கிறேன், நான் பேசிட்டு வரேன். ஹலோ சில்ல குட்டி, எங்கம்மா இருக்க?
ம் நடுரோட்ல நின்னுட்டு இருக்கேன்டா பரதேசி நாயே. உன்னை நம்பி லவ் பண்ணா நீ நடுரோட்ல தான் நிறுத்திட்டு போவியா?
ஆஹ் ஆஹ் சரிம்மா சரிம்மா, மாமா கிட்ட அப்புறமா செல்லம் பட்டுலாம் விளையாடிக்கலாம். சரிம்மா. சி கேவலமா சமாளிக்காத, அவ காரி துப்புறது இங்க வரைக்கும் கேக்குது. டேய், ஒரு கப்பிள்ஸ் பேசும்போது நீ பக்கத்துல நின்னு ஒட்டுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லையடா உனக்கு? இல்ல போட்டாங்க. ஏய், உனக்கு என்னடி பிரச்சனை, நீ சொல்லுடி.
சில தெரியாம தான் கேக்குறேன். எனக்கு என்ன நாள் என்னை வந்து மீட் பண்றேன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா சாருக்கு இல்லையா?
இன்னைக்கு மண்டே. அய்யோ உனக்கு லீவ் இல்ல இருந்து அது வந்து செல்லம் அது வந்துடி.
சீ, பேசாத, முன்னெல்லாம் நம்பணும். சி, போன விடா.
ஏய் ஏய் சாரிடி சாரிடி. சரி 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 ஓகே ஓகே. எல்லாரும் இந்த ரகு பையன் தான் நான் வர வரைக்கும் ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணுன்னு சொன்னான், அதனாலதான் கண்டினியூ பண்ணேன். அடப்பாவி. டேய் நான் எப்படா சொன்னேன்? இப்ப சொன்னேன், அமைதியா இருந்தா.
என்னை ஏமாத்துறியா?
உன்னை போய் ஏமாத்த முடியுமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எக்ஸாம் எப்படி பண்ணிருக்க? எக்ஸாம் எல்லாமே ஓகே தானே? பாஸ் பண்ணிருவல்ல?
சாரை பத்தி என்ன கேள்விடா கேக்குற? இந்த பாஸ் ஜஸ்ட் பாஸ்லாம் உன்னுடைய கேஸ், என்கிட்ட கேட்காத. மேடம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டெஸ்டினேஷனோட பாஸ் பண்ணுவேன்.
ஐயோ ஐயோ, எம்மா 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 சிவ கொடுக்குற பில்டப் இருக்கு பாரு, தாங்க முடியல. ஆமா ஆளை பாருங்க ஆளை. ஹம் இங்க பாருடி, நீ என்னதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணாலும் அதுக்கு நான் தான் பெருமை வாங்கிக்கணும் பாத்துக்கோ. என்னாலதான் மேடம் படிக்கிறீங்க.
ஆ சார், அப்படிங்களா சார்?
ஆமாடி.
ஆ சரி ஓகே சார். அதனால சாருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க கொஞ்சம் நேர்ல வர முடியுமா?
கிஃப்டா? என்ன கிஃப்ட்?
நேர்லலாம் வேண்டாம், நானே வரேன். நாளைக்கு மதியம் உனக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, தலையே போற வேலையா இருந்தாலும் ரகு கிட்ட சொல்லிட்டு ஒன் வீக் லீவ் போட்டுட்டு என் கூட வர.
என்னடி சொல்ற? ஒன் வீக்கா கிஃப்ட் தருவாங்க?
சரி சொல்றது ஃபுல்லா கேளுடா.
சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் ஆஹ் கல்யாணம் பண்ணிருக்கோம்னு முடிவு பண்ணிருக்கோம்ல.
ஆஹ் அது பண்ணோம் அப்போ, அது இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
டேய் வந்து வச்சுக்கோ, கொண்டு பாத்துக்கோ. ஆமா, நான் சொன்ன மாதிரி ஒழுங்கா படிச்சு அழகா டிகிரியை வாங்க போறேன். அடுத்த வருஷத்துல இருந்து மேடம் யாருன்னு தெரியும்ல, டாக்டர் ஷாலினி. புரிஞ்சுச்சா? சோ நீங்க சொன்ன மாதிரி ஒழுங்கு மரியாதையா என் கழுத்துல தாலி கட்டிட்டு டாக்டர் ஷாலினியோட கணவரா மாறிக்கோங்க.
ஏய் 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 ஓவரா போவாதடி, கொஞ்சம் அடங்கு. ஆமா ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு ஆகாது, அங்கங்க ஸ்பீட் பிரேக்கர் வேணும்டி.
ஆ correct correct correct. Speed breaker வேணும்ல, அதான் அந்த ஸ்பீட் பிரேக்கரை ஹனிமூனா மாத்தலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஹனிமூனா? நம்மளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடி.
டேய் ஹனிமூன்னா ஹனிமூன் இல்லடா, சும்மா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு அப்படியே வரலாம். Pre wedding honeymoon okay?
என்னது ப்ரீ வெட்டிங் ஹனிமூனா? இது என்னடி புதுசா இருக்கு?
டேய் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்லாம் பண்ணும்போது ப்ரீ வெட்டிங் ஹனிமூன்லாம் பண்ணக்கூடாதா என்ன? அதெல்லாம் பண்ணலாம், பிரச்சனை இல்ல. இங்க பாரு மவனே, இந்த பிளான்ல ஏதாச்சும் சொதப்புச்சு உன் மூஞ்சி உடைச்சிரும் பாத்துக்கோ.
அதெல்லாம் சொதப்பாது, மாமா கிட்ட சொல்லிட்டுல ஆஹ் மாமா பாத்துக்கிறேன்.
சொதப்படி மவனே உனக்கு இருக்கு.
வச்சுக்கோ வச்சுக்கோ, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோ. ஹனிமூன் போகும்போது கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
சரி ஓகே, பை, லவ் you.
ம் love you love you bye. டேய் மச்சான். சின்ன மச்சான். சின்னடா வெக்கம்லாம் படுற? டேய் சின்ன, உனக்கு கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள ஹனிமூன் போறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சின்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு கல்யாணமே நாலு மாசம் ஆச்சுடா, நான் இன்னும் அதை பத்தி யோசிக்க கூட இல்லடா. நீ ஒரு வேஸ்ட் பீஸ் மச்சான். நீங்க பாரு யாழு எவ்வளவு ஸ்பீடா இருக்கான்னு சொல்லி அவளே புக் பண்ணிட்டாளாம். சோ நாளையில இருந்து என்ன தேடாத. என்னுடைய ராஜினாமா லெட்டர் வேணா உனக்கு நான் எழுதி வச்சிடறேன், லீவ் தரலனா ஓகே.
நாளையில இருந்து one week sir full busy, full work out வேற பண்ண வேண்டியது இருக்கு. சோ இன்னையில இருந்தே நான் ரிலீவ் ஆயிக்கிறேன். ஓகே மச்சான், பாய் மச்சான், பாத்துக்கோ மச்சான் வேலையெல்லாம். பாய்டா பாய்டா பாய்டா. டி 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 இவ்வளவு நேரம் முக்கியமான ஃபைல் இருக்கு, இதை பார்த்துட்டு தான் போவேன் அப்படி இப்படின்னு இருந்தேன். இப்ப என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நிறைய வேலை இருக்கு, அதுல நீ ஒண்ணும் போக தேவையில்ல, என் கூட இருந்து கம்பெனி ம் ஆமாடா, நீ மட்டும் கல்யாணம் குடும்பம் குட்டி அப்படின்னு நல்ல ஜாலியா இருப்ப, நான் மட்டும் கடைசி வரைக்கும் உன்னை பாத்துக்கிட்டு மொட்டை பையனாவே இருக்கணும், அப்படிதானே? டேய் மச்சான், அவ்வளவுதான்டா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப். டேய் பாய் அடிச்சு உடச்சு பாத்துக்கோ. ஆமா, ஹனிமூன் போறத பத்தி நானே கனவு கண்டுகிட்டு இருக்கேன், நீ வேற. சி தூரப்படா. நேத்து முளைச்ச காளான்லாம் என்ன வாய் பேசுது, எனக்கும் தான் வந்திருக்காளே, சொல்லும் அவ்வளவு சொல்லணும். என்ன மச்சான்? ம் நல்லா இருடா, நல்லா இரு, நல்லா இரு. சரி மச்சான், thanks மச்சான். சிவ.
சூப்பரா இருக்கு. இந்த இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கேக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி மாமா வாங்கி கொடுத்தாங்க. நீ வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. நல்லா இருக்கே உங்களுக்கு தரமாட்டேன்னு.
உம் நாக்கெல்லாம் உருத. சிவ வார எடுத்துட்டு வந்து பாக்ஸோட இவங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. ஒரு பீஸ் கேட்டா கூட தரமாட்டானே இவன். இவளும் தரமாட்டான், இவனும் தரமாட்டான். சின்னத்த பண்ண இல்ல காப்பியே குடிச்சு குடிச்சு அழுத்து போச்சு. அதுவும் சர்க்கரையை நல்லா தூக்கலா போட்டுட்டு வர சொன்னா சர்க்கரையே இல்லாம தான் எடுத்துட்டு வந்து தாரா. சரி, பச்சை பிள்ளை கிட்ட இருந்து வாங்கி திங்கிறது பாவம் இல்ல. ஆமா, ஷாப்பி யாரும் தானே. ரோசன், ரோசன் கண்ணு, அட பாவி பையில கேக்குறக்குள்ள தரமாட்டேன்னு சொல்லி போட்டானே இவன்.
உங்களுக்கு தரமாட்டேன்.
சிவனே, ரோசன் பாட்டிக்கு ஒரு பீஸ் தரியா?
ஆஹா, தரமாட்டேன். இது அகுமாமா எனக்கு வாங்கி வந்து கொடுத்தாங்க. அண்ணா நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். இது டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பரா இருக்கும். ஆமா, இப்படி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஸ்ட்ராபெரி இருக்குல்ல, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இப்படி இந்த கேக்கு நடுவுல ஒயிட் கலர் ஸ்ட்ராபெரி கிரீம் வச்சுக்கோ தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா ரோசன் குட்டி தெரியுமா உனக்கு தெரியுமா உனக்குன்னு எப்படி இல்ல தெரியும்? கொஞ்சோண்டு பாட்டிக்கு குடுல, பாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஆ சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையா. நீ போய் சொல்றியா உண்மை சொல்றியான்டி. அப்ப நீ போய் சொல்றியா, அதனாலதான் எனக்கு தர மாட்டேங்கிறா அப்படிதானே? ஆ பார்த்தா நல்லா இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஆஹ் சி, இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவாங்களான்னு மாதிரிதான் இருக்கு.
சின்ன பட்டி இது நல்லாதான் இருக்கும். நான் சாப்பிட்டுருக்கேன். மாமா த்ரீ ஃபோர் பாக்ஸ் கொடுத்தாங்க எனக்கு. ஃபோர் பாக்ஸ் சூப்பர் டேஸ்ட், இதுவும் நல்லா இருக்கும். அதனால பாட்டி எனக்கு எடுத்து வந்து தந்தாங்க. பாட்டி இது வந்து உங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
உன் பாட்டி அப்படி இல்லாமலா சொன்னா?
ம் ஆமா, எங்க பாட்டி தான் அப்படி சொன்னாங்க, உங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க வேணா சந்தேகமா இருந்தா உங்க பின்னாடி தான் நிக்கிறாங்க, நீங்களே கேட்டுக்கோங்க.
சின்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல தாட்சாயினி, இவன் இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதான் எனக்கெல்லாம் வேண்டாம், பாட்டி கேட்டா திட்டுவாங்க, எனக்கு வேணா கொஞ்சோண்டு குடு அப்படின்னு சொன்னேன். அதுதான் சொல்றான், ஆஹ் என் பாட்டி தரக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீங்க கொஞ்சோண்டு கேக்குறீங்களேன்னு சொல்லி நல்லா மாத்தி மாத்தி போய் சொல்லிக்கிட்டு இருங்க. ஆமா, போன் பண்ணலாம்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு வர கேப்ல அவங்க கிட்ட இருந்து ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுலாம்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏற்கனவே சுகர் கூடி போயிருக்கு. சும்மாண்ணா ஏற்கனவே ஒரு டோசேஜ் சாப்பிடுற மருந்த ரெண்டு டோசேஜா நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க அத்தை, இதே மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ரொம்ப சிரமமாயிரும். சொல்றதை கேளுங்க அத்தை, தயவு செஞ்சு வாயை கட்டுப்படுத்துங்க அத்தை. சரி சரி, அதெல்லாம் நான் கட்டுப்படுத்த தான் செய்யறேன், உட்காரு. உங்க அனுவோட அம்மாக்கு போன பண்ணும்.
ஹலோ அனு.
ஆ அத்தை சொல்லுங்க அத்தை.
ஆ அனுமா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? உடம்ப நல்லா பாத்துக்கிறதானே? ஆ உன் அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரகு. வந்தானா? வந்து கூட்டிட்டு போனானா இல்ல நீங்களே கூட்டிட்டு போனீங்களாமா? கூட்டிட்டு போக செஞ்சீங்களா இல்லையா? ஐயோ மருமவள கொஞ்சம் அவளையும் பேச விடு. ஒரே இதுல இத்தனை கேள்வி கேட்டா எப்படி அவ பதில் சொல்லுவா? ஆ சொல்லணும், உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரகு, இப்ப பரவாயில்லையா?
ஆ இப்ப பரவாயில்ல பாட்டி, இப்ப நல்லா தான் இருக்காங்க. இல்ல பாட்டி, அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போல, இனிமே தான் கூட்டிட்டு போகணும். முத்துமாரிய வர சொல்லியிருந்தோம். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா அவங்க கூட போறேன்னு சொன்னாங்க. ஆட்டோ பிடிச்சி நான் தான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க பாட்டி. பிரியாவுக்காண்டி முத்துமாரி ஹாஸ்பிட்டல்ல இருக்காராம். சோ நான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு பாட்டி.
அஷேஷா, பிரியாக்கு என்னாச்சு?
ஆ பிரியாக்கு எதுவும் இல்ல அத்தை, அவங்களுக்கு பிளட் லெவல் கம்மியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதான் இன்ஜெக்ஷன் ஏத்துறக்காண்டி அங்க போயிருக்காங்க. அம்மா ஃபோன் பண்ண உடனே வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா, சரி சரி. அந்த பிள்ளைக்கு இதே வேலைதான், சரியா சாப்பிடுறதே இல்ல. ஆமா, சாப்பிடாம கொள்ளாம இருந்துகிட்டு இந்த வேலையை பார்க்க வேண்டியது. ஆமா அனு, உங்க அம்மா எங்கம்மா இருக்காங்க? உங்க அம்மா கிட்ட போனை கொண்டு போய் தரியா? அனு அனு முத்துமாரி வந்திருக்காமா, நான் ஆஸ்பத்திரி கிளம்பல.
அம்மா ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
சிவவார ஒருத்தி. என்னம்மா அனு?
இங்க வாமா, உன்கிட்ட பேசணுமா?
அசேஷா நானும் பேசல, மாப்பிள்ளை பேசுறது. வாமா அனு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, உன் மாப்பிள்ள எல்லாம் ஒண்ணும் பேசல, இங்க வா. சரி அத்தை தான் பேசுறாங்க.
உன் மாமியாரா? சரி சரி வரேன். ஹலோ, போனை குடுறி.
போன் ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, பேசு. நீங்க என்ன பேசுறீங்க நான் கேட்க வேண்டாம்.
ஹலோ, நான் சம்மந்திமா, சொல்லுங்கம்மா, என்னாச்சு? எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரகு நேத்து நைட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். மாத்திரை எல்லாம் வந்து வாங்கிட்டு போனதா சொன்னான் ஹாஸ்பிட்டலுக்கு. என்னமாச்சு உடம்புக்கு? உடம்ப பாத்துக்கோங்க, இப்படி இருந்தா எப்படி? ஆ லோ பிபி ஆயிட்டுமா, அதான், வேற எதுவும் பிரச்சனை இல்லை, தூங்காம கொள்ளாம இருந்ததுனால. இங்க பாருங்கம்மா, சாப்பிட்டு நல்லா உடம்ப பாத்துக்கோங்க. ஆமா, அடுத்தது பேரனும் பேத்தியோ வருவாங்களா, அப்ப அவங்கள தூக்கி கொஞ்சிருக்கு சத்து வேண்டாமா உடம்புல? ஆமா ஆமா. அப்புறமா ஏதாச்சும் விஷயமா? ஏன்னா கீழே வந்து முத்துமாரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்காண்டி. நான் அப்படியே போயிட்டு வரேம்மா. உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசுறதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணோம். அது வந்து என்னன்னா, அனுக்கும் ரகுக்கும் தாலி பிரிச்சு இன்னும் கோக்கல, அதான் இன்னொரு இது ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு தாலி பிரிச்சு கோத்துடலாம்னு நினைக்கேன். என்ன சொல்றீங்க நீங்க? உங்களுக்கு சம்மதம் அப்படின்னா நாங்க எல்லாருமே குடும்பத்தோட அங்க வாரோம். அம்மா வீட்டுல வச்சு தானே தாலி பிரிச்சு கோப்பாங்க, அதான் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. எங்க அத்தை வந்து ஆடி பதினெட்டு பேருக்கு வரோம்ல, ஆடி பேருக்கு அன்னைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படிமா? அச்சோ, நான் மறந்தே போயிட்டேனே இதை பத்தி. ஆமா ஆமா, நல்ல காரியம். இதுக்குதான் வீட்டுக்கு வந்து பெரியவங்க இருக்கணும்னு சொல்றது. நம்ம மறந்தாலும் அவங்க ஞாபகப்படுத்திருக்காங்க பாருங்க. ஆடி பேருக்கு ரொம்ப விசேஷமான நாள், அம்மனுக்கும் உகந்த நாள். எங்க வீட்டு பக்கத்துலயும் திருவிழாலாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் கூழ் ஊத்துறதை பத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீமிதி திருவிழா அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க எல்லாரும் வந்துருங்க சரிங்களா? ஆடி பேருக்கு இன்னும் நாலு நாள்ல வருதுல்ல, ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு பாத்துக்கலாம். என்ன சொல்றீங்க? ஆ சரி, அன்னைக்கே பாத்துக்கலாம். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னீங்களா? சரிம்மா, நீங்க போங்க. ஆ சரிம்மா. அனு, நான் போயிட்டு வரேன் சரியா? பாத்துக்கோ.
ஆ சரிம்மா.
அம்மா ஒரு நிமிஷம்.
சின்னடி
தாலி பிரிச்சு கொக்குறதுனா என்னதுமா?
எடி, நீ மஞ்ச கயித்துல தானே போட்டிருக்க, அதை வந்து இந்த தாலி உருக்கெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து இன்னொரு வாட்டி உன் புருஷங்க யாரும் தாலி கட்டிக்கிறது, அதான் வேற எதுவும் இல்லை. சரியா?
ம் சரிம்மா.
ம் சரிம்மா அனு, பாத்து இருந்துக்கோ, நான் போயிட்டு வரேன். என்ன?
ஆ சரிம்மா. அப்போ சின்னொரு வாட்டி தாலி கட்டிக்கணுமா? ஷகுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
இப்ப எதுக்குடா சிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் போயிட்டு அவகிட்ட பேசணும்னு போனா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறாடா. அப்ப எப்படி நான் பேசி சமாதானப்படுத்த முடியும்? நானே எதுனா ஒரு ஐடியா இருந்தா சொல்லுடான்னு உன்கிட்ட வந்தா நீ என்னன்னா இழிச்சுக்கிட்டு இருக்க. மச்சான் உன்கிட்ட ஐடியா இல்லைன்னு சொன்னா எப்படிடா மச்சான்? நீங்க தான் ஐடியா மன்னனாச்சே. ஆமா, உங்ககிட்ட அல்ல அல்ல ஐடியா வரும்னு சொல்லுவீங்களே சார், அப்படித்தானே என் காலை உடைச்சிங்க, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? ஆஹ் அது வந்து தெரியாம அன்னைக்கு நடந்துச்சு, அதுக்காண்டி இப்ப என்ன என் காலம் உடையணுமா? சே சே சே, நான் ஒன்னும் உன்ன மாதிரி அந்த அளவுக்கு கொடூரமானவன்லாம் இல்ல, ஃப்ரெண்டோட லவ்க்கு ஹெல்ப் பண்றவன் தான். இருந்தாலும் கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பா வருது மச்சான் உன் நிலைமைய நினைச்சா. என் நிலைமை நினைச்சா உனக்கு என்னடா சிரிப்பா வருது? பின்ன என்னடா, அவன் அவன் லவ் பண்றதுக்காண்டி கையில கால்ல விழுந்து கூட ஓகே பண்றவனுங்கள நான் பாத்திருக்கேன். நீ என்ன நான் ஓகே ஆன ஃபிகரை பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கியேடா. ஹம், உன்னெல்லாம் என் மச்சான்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குடா. சி வாயமுடி, அங்க மட்டும் என்ன வாழுதான்? கல்யாணம் ஆயிட்டு நீ இன்னும் பிரம்மச்சரிய தானே சுத்திக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன? டே டே டேய், ஷேன் கதை வேற உன் கதை வேற, சரியா? அடங்கு. ஷேன் கதையாச்சும் பரவாயில்ல, உன் கதையில ரொம்ப ஆக மட்டும்டா, சிரிக்காத. சி வாயமுடி. டேய் மச்சான், ஷேன் கதை வேறடா மச்சான். நீ இனிமேதான் ஓகே பண்ணி ஆரம்பிச்சு லவ் பண்ணி கல்யாணம் கொண்டு போய் அந்த கல்யாணத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஃபேஸ் பண்ணி கடைசியா ஃபர்ஸ்ட் இதுன்ற ஒரு பிரச்சனைக்கு வரணும், சரியா? ஆனா நான் அப்படி இல்லை மச்சான், எனக்கு எல்லாமே ரூட் கிளியர். என் பொண்டாட்டியும் ஓகே சொல்லிட்டா. சோ உன்னை இங்க இருந்து விரட்டுறது மட்டும்தான் இப்போதைக்கு பாக்கி. சோ உங்களுக்கு இங்க இருந்து கிளம்புறீங்களா? ஓவரா ஆடாத மச்சான், அப்புறமா ரொம்ப வருத்தப்படுவேன். <laughs> இது ஆட வேண்டிய காலம் மச்சான், அதான். சி வாய மூடு, ஆளப்பாரு. நானே லவ் ஃபெயிலியர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஷேண்டா உனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இருக்காடா? Your best friend நானு, ஆனா என்னுடைய நிலைமைய நினைச்சு கூடவாடா நீ வருத்தப்படாம ஜாலியா இருக்க. டேய் மச்சான், சத்தியமா சொல்றேன் மச்சான், அதுக்கு வருத்தம் இருக்குதான், அதுக்காண்டி கிடைக்க வேண்டியதை இழக்க முடியுமா என்ன? உம் சத்தியமா சொல்றேன்டா, அது கிடைக்கவே கிடைக்காதுடா. எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ கட்ட பிரம்மச்சரியா தான்டா இருப்ப. டேய் மச்சான், என்ன வேணா சொல்லுடா, ஆனா இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதடா. ஆல்ரெடி கல்யாணமே மூணு மாசமா சும்மா தான்டா இருக்கு. டேய் வெக்கம் கட்டவனே, நீ எல்லாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்றியே எப்படிடா? ஆ நானாச்சும் பரவாயில்ல, லவ் பண்ணி கொஞ்சம் அப்படி இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நீ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ந்து வாழ்ந்து அதையும் பிரிச்சு சின்ன பண்ணி வச்சிருக்க நீ. டேய் இப்ப அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நாங்க புதுசா லைஃப் ஸ்டார்ட் பண்ண போறோம்டா. ம் பாக்கலாம் பாக்கலாம்.
சிவ என்ன சின்ன அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம எப்படி கூப்பிடுறது?
சிஸ்டர் தான். வா ஜெனிஃபர்.
ஷோ,
என்னாச்சு ஜெனிஃபர், ஏதாச்சும் வேணுமா?
நீ தானடா வேணும்னு சொன்ன, இப்ப என்ன வேணும்னு ஏன் கிட்டே கேக்குற? சிவங்க வேற இருக்காங்க, எப்படி சொல்றது? சரி ஓகே, சின்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். அது வந்து ஒரு கிஃப்ட்.
சின்ன ஜெனிஃபர் கிஃப்ட் அது இதுன்னு நான் என்ன குழந்தையா கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கு?
அதானே மரமண்டையில கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா தானே. உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலையே. வேற என்ன சொல்ல? அது இல்ல, உங்க அம்மா ஒரு கிஃப்ட் கொடுக்கறக்காண்டி கேஷ் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நீ.
ஆமா, அம்மா கேஷ் கொடுத்தாங்க, அதான் வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டேனே, அப்புறம் என்ன?
ஷோ, இவன் கிட்ட பேசுறது வேஸ்ட் ஜெனிஃபர். போடாங்க, பெட்ரூம் பக்கம் வந்துடாத, அடி வெளுத்துருவோம்.
சின்னடி என்னாச்சு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? சரி இரு, உனக்கு கேஷ் வேணுமா? நான் உனக்கு அனுப்பி விடுறேன் அக்கௌண்ட்டுக்கு, சரியா?
ஆமா, இப்ப கேஷ் வாங்க தான் உன்கிட்ட இருந்து நான் வந்தேன். போடாங்க, நீ ஒரு கிஃப்ட் வேணும்னு சொன்னல.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்?
ஐயோ கடவுளே, இவன் கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள என் மூச்சு நின்னுடும் போல. போடாங்க.
சின்னடி ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்க.
ஒண்ணும் இல்ல, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்னு சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து படுக்கும் போது கதவை மட்டும் லாக் பண்ணிடு, ஓகே?
ஓ அவ்வளவுதானா? இதுக்கா தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்க? சரி ஓகே, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கதவை லாக் பண்ணிட்டு படுத்துக்கிறோம். சரி நீ போ.
எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்றேன், இப்ப கூட புரியல, மரமண்டை.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, பாய்.
ஆ பாயா? வீட்டுக்குள்ள தானே போற, அதுக்கு எதுக்கு பாய் எல்லாம் சொல்ற?
ஷோ கடவுளே, தெரியாம சொல்லிட்டேன். நான் உள்ள போய் தூங்குறேன், நீங்க பேசிட்டு அதுக்கப்புறம் வாங்க.
ம் சரி ஜெனிஃபர், போ போய் தூங்கு, பார்த்து தூங்கு, பெட்ஷீட் எடுத்துக்கோ.
ஆமா, பெட்ஷீட்டை கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு தானே நான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ என்னதுடி?
ஒண்ணும் இல்ல, பெட்ஷீட்டை கட்டி பிடிச்சி தூங்குறேன்னு சொன்னேன்.
ம் சரி போய் தூங்கு.
டியூப்லைட் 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 போயிட்டு டியூப்லைட் மாத்தணும்னு சொன்னேன்.
என்னதுடி?
டியூப்லைட் வேஸ்ட்.
சரி சரி டென்ஷன் ஆகாத, காலையில மாத்திடுறேன்.
போடா பைத்தியம்.
சிவ என்ன சிவெல்லாம் வந்தா பேசுனா அவளா போயிட்டா. டி மச்சான். சரி மச்சான், நேரமாச்சு, நானும் கிளம்புறேன். ம் சரிடா, பாத்து போ சரியா? ம் சரிடா. சிவ ஏன் அவளா வந்தா? அவளா கிஃப்ட். ஐயோ கார்த்தி பைத்தியக்காரா, கிஃப்ட்னா குழந்தை வேணும்னு கேட்டிருந்தல பர்த்டேக்கு, அதை தாண்டா பேச வந்திருக்கா. பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். டியூப் லைட்டுன்னு டியூப் லைட் சொல்லடா, டியூப் லைட்டுன்னு உன்னதாண்டா திட்டிருக்கா. சீக்கிரம் போடா பைத்தியமே. ஜெனிஃபர் இதோ வந்துட்டேன்டி, தூங்கிறாதடி என் செல்லமே.